அமர்வு இரண்டில் நான்கு உரையாளர்கள் பேச இருக்கிறார்கள். பத்திரிகையாளர், கவிஞர் என்று போற்றப்படுகின்ற மரியாதைக்குரிய மு. முருகேஷ் அவர்கள் தலைமையில் பேராசிரியை ப. விமலா அவர்கள் சாகித்ய அகாடமியின் மொழிபெயர்ப்பாளர் விருது பெற்ற தூய சவேரியார் கல்லூரியினுடைய பேராசிரியை விமலா அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அவர்களைத் தொடர்ந்து சென்னை உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் முனைவர் நா. சுலோச்சனா அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அவர்களைத் தொடர்ந்து மதிதா இந்து கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் சுப்புலட்சுமி அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்கள் முழுமையாக அமர்ந்திருக்கிறார்கள் என்பது இந்த நிகழ்ச்சிக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். உங்கள் அத்தனை பேருக்கும் சாகித்ய அகாடமியின் சார்பாகவும் பொதிகை தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் சான்றிதழ்களை மரியாதைக்குரிய அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்கள் கைகளால் நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற பாக்கியம் இருக்கிறது. ஆகவே முழுமையாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து காலையைப் போல இந்த அமர்வையும் நேர்த்தியாக கொண்டு செல்வதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று ஒரு பணிவான வேண்டுகோளை வைத்து இந்த அமர்வினை நாம் உடனடியாக நாம் தொடங்க இருக்கின்றோம். கவிஞர் முருகேஷ், நீங்கள் வந்து இந்த மேடையை இப்போது இந்த மேடையை உங்கள் வசம் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். இந்த அமர்வு இரண்டினை அழகுபடுத்தி கொடுங்கள். முத்துக்குமார், ஒரு சேர். கவிஞர் முத்து மு முருகேஷ் அவர்கள் இதோ நம்முடைய மேடைக்கு வருகை தருகிறார்கள். அவர்களை தொடர்ந்து முனைவர் நா. சுலோச்சனா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களைத் தொடர்ந்து பேராசிரியர் விமலா அவர்கள் சாகித்ய அகாடமியினுடைய இந்த ஆண்டுக்கான மொழிபெயர்ப்பாளர் விருதினை பெற்று மேலும் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர்கள், அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களைத் தொடர்ந்து நம்முடைய மதிதா இந்து கல்லூரியுடைய அதோடு நம்முடைய ஐயா ஐயா தீகாசி அவர்கள் பயின்ற கல்வி நிறுவனத்தில் இன்றைக்கு முத்துலட்சுமி இன்றைக்கு தமிழ்துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற முத்துலட்சுமி அவர்கள். முத்துலட்சுமி அவர்களை பொறுத்தளவில் அவருடைய தாயார் முனைவர் உஷாதேவி அவர்களெல்லாம் முத்திரை பதித்த ஒரு பேராசிரியர் பெருமக்கள் இந்த கல்வி நிறுவனத்திற்கு. அதே போல் பொதிகை தமிழ்ச் சங்கத்திற்கும் கடந்த காலங்களில் நிறைய பங்களிப்பை செய்தவர்கள். அவருடைய திருமகள் தான் முனைவர் முத்துலட்சுமி அவர்கள். அவர்கள் வசம் இந்த நம்ம ஒப்படை இந்த அரங்கத்தை ஒப்படைக்கின்றோம். காலையில் சொன்னது போல தான் ஒவ்வொருவருக்கும் இருபது நிமிடங்கள் நாம் ஒதுக்கிக்கின்றோம். நிகழ்ச்சியை நேர்த்திக்கு பிறகு அத்தனை பேருக்கும் உரையாளர்களுக்காகவும் கலந்து கொண்டவர்களுக்காகவும் சாகித்ய அகாடமியின் சார்பாகவும் பொதிகை தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் சான்றிதழ் வழங்குகின்றோம். இப்பொழுது கவிஞர் முருகேஷ் அவர்கள் கரங்களில் இந்த அமர்வினை, இந்த மேடையை நான் ஒப்படைத்து விடைபெறுகிறேன்.
பறவை ஒன்றின் படம் வரைந்தேன், பறவை ஒன்றின் படம் வரைந்தேன். வரைந்த அடுத்த கணமே அது பறந்து போனது. மீண்டும் ஒரு பறவையின் படம் வரைந்தேன். அதுவும் வரைந்த அடுத்த கணமே பறந்து போனது. இப்போது ஒரு மரத்தின் படத்தை வரைந்தேன். இப்போது ஒரு மரத்தின் படத்தை வரைந்தேன். பறந்து போன இரண்டு பறவைகளும் திரும்பி வந்தது. இது ஒரு புகழ்பெற்ற ஆங்கில கவிதை. இன்றைக்கு தீக்காசி என்கிற இலக்கிய விருட்சத்தில் பறவைகளாய் அமர்ந்திருக்கிற உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இலக்கிய செல்வர், எழுத்துச் செல்வர் என்று நாம் கொண்டாடிய நம் பெருமதிப்புக்குரிய இலக்கிய ஆளுமை தி க சிவசங்கரன் அவர்களின் நூற்றாண்டு கருத்தரங்கை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற எழுபத்தி ஒன்றுக்கும் பதினொன்றுக்கும் என் அன்பான நன்றி. கொஞ்சம் குழம்பிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், என்னடா அவர் எண்களால் பேசுகிறாருன்னு. நான் எழுபத்தி ஒன்று என்று சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் தொடங்கப்பட்டு இன்றளவும் தன்னெழுச்சியோடு ஒரு இலக்கிய அமைப்பாக நடந்து கொண்டிருக்கிற சாகித்ய அகாடமியை. பதினொன்று என்று சொன்னது தாமிரபரணி கரைபுரண்டோடும் இந்த நெல்லையில் பதினோரு ஆண்டுகளாக பொதிகை தமிழ்ச்சங்கம் என்கிற ஒரு சிறந்த அமைப்பை நடத்தி வருகிற எங்கள் அன்பிற்குரிய பே ராஜேந்திரன் அவர்களை. அப்படி எழுபத்தி ஒன்றும் பதினொன்னுமாக இணைந்து நடத்துகிற இந்த சிறப்புமிக்க கருத்தரங்கில், அதுவும் குறிப்பாக தீக்காசி படித்த பெருமைமிகு இந்த பள்ளியில் ஒரு மாணவனாக உங்கள் முன்னே நிற்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த கருத்தரங்கில் நான் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் என்பதை விடவும் இந்த கருத்தரங்கத்திற்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் என்பதுதான் மிகவும் பொருத்தம். ஏனால் காலையில் தொடங்கிய இந்த சிறப்பான அமர்வில் தீக்காசியின் பன்முகப்பட்ட ஆளுமைகளை பலரும் நமக்கு படம் பிடித்து காட்டிருக்கிறார்கள். பொதுவாக பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, காலையிலே எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் என்னத்தை சொல்லணும். ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் நூறு நாட்கள் நிகழ்ச்சி நடத்தினாலும் மீண்டும் மீண்டும் பேசுவதற்கான செய்தி உள்ள ஆளுமை தான் தீக்காசி அவர்கள். யார் வேண்டாலும் எவ்வளவு வேண்டாலும் அவரை பற்றி பேசலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதுவும் நான் வந்து ஒரு மூன்றாம் தலைமுறை எழுத்தாளர். நான் தீக்காசியின் சிறப்புகளில் என்னென்னா, அவர் ஒரு எழுத்தாளர், திறனாய்வாளர், மொழிபெயர்ப்பாளர், நாடக விமர்சகர், இப்படி பல பரிணாமங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழில் இன்றைக்கும் கூட வாழும் இலக்கியவாதிகளில் யாருக்கும் இல்லாத, குறி அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன், யாருக்கும் இல்லாத ஒரு ஆகச்சிறந்த சிறப்பு தீக்காசிக்கு இருக்கிறது என்றால் அவர் இளம் எழுத்தாளர்களுக்கானவர் என்பதுதான் ஆகச்சிறந்த சிறப்பு. வேற யாருக்கும் அப்படி கிடையாது. காலையிலிருந்து எனக்கு முன்னால் பேசிய நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த நிகழ்வின் தொடக்க உரையாற்றிய சாகித்ய அகாடமியின் பொறுப்பு அலுவலர் பேராசிரியர் அரவேந்தன் ரொம்ப அழகா சொன்னார். மற்றவங்களாம் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க. ஆனால் தீக்காசி அவ்வளவு புத்தகம் எழுதலை. ஆனால் புத்தகங்களை எழுதக்கூடிய ஆளுமைகளை உருவாக்கியவர், அதுதான் ரொம்ப சிறப்பு. ஒரு பொன்மொழி சொல்லுவாங்கல்ல, ஒரு கவிஞன் சில நல்ல கவிதைகளை எழுதுகிறான், ஒரு நல்ல கவிஞன் சில நல்ல கவிஞர்களை எழுதுகிறான், ஒரு மகாகவிதான் காலத்தை எழுதுகிறான் என்று சொல்வார்கள். அப்படி தான் வாழும் காலத்திலேயே மகத்தான எழுத்தாளுமைகளை தட்டி கொடுத்து வளர்த்தவர் தீகாசி அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு மாதத்திற்கு முன்பே பேரா அவர்கள் நீங்கள் பேச வேண்டும் என்ற போது திரும்ப தி தீகாசியோட கிட்டத்தட்ட எல்லா புத்தகங்களும் என்னோட சேகரிப்பில் இருக்கு. இருந்தாலும் ஒரு மீள்வாசிப்பு செய்யலாமே என்று கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு புத்தகங்களை நான் திரும்ப திரும்ப புரட்டி பார்த்தேன். அதில் உண்மையில் இந்த தலைப்பை தேர்வு செய்தவருக்காகவே சாகித்ய அகாடமிக்கும் பேராவுக்கும் நன்றி சொல்றேன். ஏன்னா ஒரு எழுத்தாளரை கொண்டாடும் போது அவரோட எழுத்தாளுமை எப்படி இருக்கு, அவரோட பன்முகப்பட்ட சிந்தனைகள் எப்படி, இப்படி தான் பொதுவாக பார்ப்பாங்க. ஆனால் அவரின் ஆகச்சிறந்த சமூகத்திற்கான பங்களிப்பு எது என்று பார்க்கிற பார்வை ரொம்பவும் குறைவு tamil சமூகத்தில். ஆனால் தீக்காசி என்கிற ஆளுமைக்கான தனித்துவமே அவரும் எழுதி கொண்டு அவரும் இயங்கிக் கொண்டு எழுத வருகிற இளையவர்களை தட்டி கொடுத்து வளர்த்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நான் தொண்ணூறுகளில் எழுத வந்தவன். காரைக்குடி அழகப்பா பாலிடெக்னிக்கில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு சிறு பத்திரிகைகள் தான் என்னோட தாய் வீடு. இப்போவும் கூட நான் ஒரு பெரிய பத்திரிகையில் வேலை செஞ்சாலும் கூட புதுக்கோட்டையிலிருந்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக வந்திருக்கிற தாளம்பு பத்திரிகையில் என்னோட கவிதை வரும். என்னோட நண்பர்கள் கூட கிண்டல் பண்ணுவாங்க, ஏய் நீ தான் பத்திரிகையில் வேலை பார்க்குற, உங்கள் பத்திரிகையில் எழுதலாம், வேறு பத்திரிகை எழுதலாம், அது என்ன சிறு பத்திரிகையில் எழுதுறேன்னா? அதுக்கு நான் சொல்லுவேன், நம்ம எழுதுனதை எடிட்டிங்லாம் போடுறது அந்த ஒரு பத்திரிகை தான். உண்மைதானே? மற்றவங்கெல்லாம் நானே வேலை பார்க்குற பத்திரிகையாக இருந்தாலும் கூட நம்ம கொடுக்குறத பட்டி டிங்கர்லாம் பார்த்து போடுவாங்க. ஆனால் நாம் கொடுப்பதில் வைக்கிற ஒரு புள்ளி கூட மாறாமல் வரும்னா அது சிறு பத்திரிகை தான். அதனால் கையெழுத்து பத்திரிகையில் எழுதுகிற ஒரு சுகம் எனக்கு வேற எதுலையும் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அப்படி தொண்ணூறுகளில் காரைக்குடி அழகப்பா பாலிடெக்னிக்கில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு இலக்கிய ஆர்வம். கவிஞர் கந்தர்வன், முத்துநிலவன், ஜீவி, தங்கமூர்த்தி போன்ற ஆளுமைகளோட கைப்பிடித்து வளர்ந்து வர்ற சூழல்ல இளைஞர் முழக்கம் என்ற ஒரு பத்திரிகை, இங்க இருக்க இந்த தலைமுறை ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் என்று சொல்லப்படுகிற டைஃபி என்கிற இடதுசாரி மாணவர் அமைப்பு இளைஞர் முழக்கம் அப்படின்னு ஒரு மாத பத்திரிகை நடத்துறாங்க. அந்த பத்திரிகையின் ஆசிரியர் பாக்கியம், அவர் ஒரு புதுக்கோட்டை நிகழ்வுக்கு வந்திருக்காரு. அவரை சந்திக்கும் போது சொல்றாரு, நீங்க எங்க படிக்கிறீங்க? நான் காரைக்குடியில் படிக்கிறேன். எங்களுக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? சொல்லுங்க, பண்றேன். காரைக்குடியில் குன்றக்குடி அடிகளார் இருக்காரு, அவரை இளைஞர் முழக்கத்துக்காக ஒரு நேர்காணல் பண்ணணும். ஐயா சொல்றாரு, நேராக என்னை வந்து குன்றக்குடியில் பாருங்கிறாரு. நாங்கள் சென்னையிலேருந்து எங்களால் போக முடியாது, வேணா நீங்கள் நேரடியாக போய் பார்த்து அவரை ஒரு நேர்காணல் பண்ணித்தர முடியுமாங்கிறாங்க. அல்வா திங்க கூலியா என்ன? ரொம்ப சந்தோஷமா சரின்ட்டு சொல்லிட்டு கண்ணு குன்றக்குடி அடிகளார் ஆசிரமத்தோட நம்பரை கண்டுபிடிச்சி நான் தொலைபேசியில் சொல்கிறேன், இது மாதிரி ஐயாவை இளைஞர் முழக்கத்துக்காக ஒரு நேர்காணல் செய்ய வரேன்னார். வாங்கன்னாங்க. போனேன். ஒரு அழகானது ஒரு நேர்காணல் குன்றக்குடி அடிகளார் கொடுத்தார். அப்பதான் இந்த செக்யூலரிசம் என்று சொல்லப்படுகிற மதச்சார்பின்மையை இன்றைக்கு இந்திய சமூகத்தில் என்ன தேவை இருக்கிறது என்பதை ரொம்ப அழுத்தம் திருத்தமான ஒரு நேர்காணல். அந்த நேர்காணல் இளைஞர் முழக்க இதழில் வருது. இளைஞர் முழக்கம் இதழ் வந்த ஒரு ஐந்தாவது நாள் சென்னையிலிருந்து எனக்கு பாக்கியம் கூப்பிடுறாரு, முருகேஷ் நீங்கள் கவிதை எழுதுவீங்க எனக்கு தெரியும், ஆனால் நேர்காணல்லே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்றீங்கன்னு. ஒன்றும் இல்லை, தமிழகத்தின் மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமை ஒருத்தர் உங்கள் நேர்காணலை பாராட்டி கடிதம் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார். அந்த இலக்கிய ஆளுமை தான் தீக்காசி.
தீக்காசி ஒரு அழகான, எல்லாம் அஞ்சலட்டை அஞ்சலட்டையில் மட்டும் எழுதலை, நம்ம அடையாளப்படுத்துகிறோம். அப்படி அவர் நிறைய வெள்ளைத்தாளில் எழுதியிருக்கிறாரு, உள்நாட்டு தபாலில் எழுதியிருக்காரு. எனக்கு அவர் எழுதிய முதல் கடிதம் வந்து ஒரு உள்நாட்டு தபாலில் எல்லா இடங்களையும் நிரப்புவது மாதிரி அவர் மனசை விரவி அதில் எழுதியிருந்தார். ரொம்ப எனக்கு பெருமை. அது என்னோட படைப்பு இல்லை என்றாலும் கூட நான் எடுத்த நேர்காணல், அதுவும் இன்றைக்கு மதச்சார்பின்மையின் அடையாளமாக இருக்கிற குன்றக்குடி அடிகளாரை பற்றி நான் எடுத்த நேர்காணலுக்கு அவர் எழுதின ஒரு பாராட்டு. நான் கேட்டேன், அந்த கடிதத்தை பார்க்கணும் போல எனக்கு ஆசையாக இருக்குன்னு. அதை ஒரு ஒரு கவரில் போட்டு எனக்கு அனுப்பியிருந்தார். இன்னமும் எனது சேகரிப்பில் இருக்கிற என் காதலி எனக்கு எழுதிய முதல் கடிதத்தை விடவும் நான் காதலோடு வைத்திருப்பது தீக்காசி எழுதிய கடிதம் தான். இப்போ தான் இளைஞர்கள் கொஞ்சமாக சிரிக்கிறாங்க, நம்ம மேட்டருக்குள்ளே இப்போ தான் வர்றான்னு. ஏனென்றால் இன்றைய தலைமுறை அப்படியான தலைமுறை. இந்த அரங்கம் காலையில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அரங்கத்தில் தீக்காசியின் மகன் இருக்கிறார் என்பதை விடவும் தீக்காசியோடு கைகுலுக்கல் ஆளுமைகளோடு முதன் முதலாக இந்த அரங்கத்திற்குள் உட்கார்ந்து கொண்டு தீக்காசி என்கிற பெயரை முதன் முதலாக கேட்கிற அம் அன்பு தங்கைகள் நிறைய பேர் இருக்கீங்க. உண்மைதானே? இப்போதான் முதன் முதல்ல கேட்குறீங்க, ஒன்றும் தவறு இல்லை, தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கெல்லாம் தீக்காசியை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற பேராவலோடு தான் நூற்றாண்டு கருத்தரங்கமே நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டின் இலக்கிய செழுமைக்கும் tamil மொழிக்கும் பெருமை சேர்த்த எல்லா ஊர்கள்லையும் ஆளுமைகள் இருக்காங்க. ஆனால் tirunelveli யில் வைட்டமின் சி என்று சொல்லப்படுகிற மூன்று சீக்கள் இருக்காங்க. மாணவ மாணவிகள்லாம் தெரிஞ்சுக்கங்க, இந்த பேரை மனசில் வச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சு பாருங்க. மூன்று வைட்டமின் சி tirunelveli யில் இருந்து கொண்டு tamil மொழிக்கும் tamil இலக்கியத்திற்கும் பெருமை சேர்த்த மூன்று சி. முதல் C T K C, T K Chidambaranathan. ரெண்டாவது சி தொமுசி, தோமு சிதம்பரநாதன். மூன்றாவது தி தி க சிவசங்கரன். அந்த மரபின் தொடர்ச்சியாக நான்காவது சியாக எங்க கல்யாணி சியை சொல்லலாம். இப்படி tamil இலக்கியத்திற்கே வைட்டமின் போல தந்து கொண்டிருக்கிற அந்த சீக்கள் இன்றைக்கு tirunelveli மண்ணில் எப்படியான இலக்கிய மாற்றத்தை, எப்படியான செயல்பாடுகள் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றால் நிறைய பட்டியலிடலாம். எனக்கு இருக்கிற நேரத்தின் அருமை கருதி ஒரு இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் தொடக்கத்திலேயே சொன்னது மாதிரி எழுதுகிற ஒருத்தரோட படைப்பை வாங்கி படித்து பாராட்டுவது என்பது அது ஒரு தனியான மனசு. பல பேர்ட்ட அது இருக்காது. அதை ரொம்ப அழகாக உதயசங்கர் அண்ணன் காலையிலே சொன்னார். ஒரு படைப்பை வாங்கி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா மூடி வைக்கிற ஆட்கள் தான் நிறையா. நம்ம போய் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒருவேளை விருது வாங்கிட்டா நமக்கு என்ன ஆகுறது என்று அச்சப்படுகிற நிறைய ஆளுமைகளை தெரியும். என்னோட நண்பர் ஒருத்தர் சென்னையில் இருக்கார். அவர் சொன்னார், நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், இந்த எழுத்தாளர்கிட்ட அணிந்துரை வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னாரு. நான் கேட்டேன், ஏங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஏங்க அவரை விரும்புறீங்கன்னா? இல்லை, நான் தொடக்க காலத்தில் அவரோட எழுத்துக்களை படித்தேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், சில எழுத்தாளர்களோட நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது, நீ எழுத்தோடு நின்றுக்கணும், மீறி பக்கத்தில் போனீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு. அவர் கேட்கல. நான் வாங்கினா அவர் தான் புத்தகம் போட்டால் அவர்கிட்ட தான், அவரோட அணிந்துரையோட தான் போடுவேன்னாரு. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆச்சு, இன்னும் புத்தகம் போடலை.
ஏன்னு நான் விளக்கம் சொல்லலை, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அந்த எழுத்தாளர் கேட்டிருக்காரு, நீங்கள் யார்? இது மாதிரி உங்கள் எழுத்தோட படித்து வளர்ந்தேன் சார், அந்த இதில் தான் எழுத வந்தேன், என் எழுத்தை படிச்சுட்டு உங்களால் எழுதலாம் முடியுதா அப்படின்னாராம். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம எழுத்து தமிழுக்கு எவனுக்குமே புரியலைன்னு நினச்சிட்டு எழுதிட்டு இருக்காரு அவர். இவன் எப்படிடா படித்து புரிஞ்சு எழுத ஆரம்பிச்சிட்டாங்கிற பிரமிப்பு அவருக்கு. இவர் சொன்னா, இல்லைங்க எனக்கு புரியுதுங்கய்யா, நீ என்ன எழுதியிருக்க? நானும் கதைகள் தாங்க எழுதியிருக்கேன். சரி இப்போ நான் என்ன பண்ணணும்? இது கேட்க கேட்க அவருக்கு பயமாயிருச்சு. இல்லைங்க நீங்கள் அதுக்கு ஒரு முன்னுரையோ ஏதோ ஒன்று எழுதி கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகும் பரவாயில்லையான்னாராம். நாலஞ்சு வருஷம் ஆகும்னாராம். இவர் நினச்சிருக்காரு, சரி இவர்கிட்ட வாங்கி நம்ம புத்தகமே போட போல வாங்கிட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். அண்ணா தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணா, என்ன நீங்கள் சொன்னதை நான் கேட்கல, இப்போ அனுபவிக்கிறேன்னாரு. ஏன்னா இன்றைக்குள்ள tamil சூழலில் வளர்ந்து வருகிற இளைய எழுத்தாளர்களை பாராட்டுவது வளர்த்தெடுப்பது என்கிற பண்பே குறைஞ்சு போயிருக்கு. அப்படியான சூழலில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முதல் தலைமுறையாக வந்த நானெல்லாம் கைப்பிடித்து வளர்ந்த கந்தர்வன் போன்ற படைப்பாளிகளையும் வளர்த்தெடுத்தவர் தீக்காசி. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ என்ன வளர்த்திருக்காரு, எனக்கு பின்னாடி வந்திருக்க தலைமுறைனா நாங்களாம் இளைஞர்கள். ஆனால் tamil இலக்கியத்தில் முக்கியமான ஆளுமைகளாக நாம் கொண்டாடிய கந்தர்வன் தொடங்கி பொன்னீலன், பிரபஞ்சன், பா ஜெயபிரகாசம் போன்ற முக்கியமான எழுத்தாளர்களை எழுது என்று சொன்னவர் தீக்காசி அவர்கள். தீக்காசி பணியின் நிமித்தமாக சென்னையில் இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மக்கள் எழுத்தாளர் சங்கம் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி மாதந்தோறும் சென்னை அண்ணா சாலையில் இருக்கிற பாவாணர் நூலகத்தில் ஒரு சந்திப்பு நடக்குது. ஒரு இலக்கிய கூட்டம் மாதந்தோறும் நடக்கும். கூட்டத்தை முடிச்சுட்டு பேசிக்கிட்டே பனகல் மாளிகை வரைக்கும் போயிட்டு கலைஞ்சு போகிறது அவங்களோட வழக்கம். கந்தர்வனா அப்பதான் கருவூலத்துறை அலுவலராக சென்னையில் பணியில் இருக்காரு. கந்தர்வன் அதுவரை இலக்கிய கூட்டங்களுக்கான விமர்சனங்களையும் திரைப்பட விமர்சனங்களையும் எழுதிட்டு இருந்திருக்காரு கண்ணதாசன் பத்திரிகையில். ஒரு மாத கூட்டம் முடிஞ்சோன்னு நடந்து போறாங்க. தீக்காசி சொல்றாரு, கந்தர்வன் நீ நிறைய இலக்கிய விமர்சனம் எழுதிட்ட, சினிமா விமர்சனம் எழுதிட்ட, நாடக விமர்சனம் கூட எழுதிட்ட, அடுத்த மாத மக்கள் எழுத்தாளர் சங்கத்தில் நீ ஒரு கதைப்படி அப்படிங்கிறாரு. கந்தர்வன் சொல்றாரு, எனக்கு வெள வெளுத்து போயிட்டேன், அது வரைக்கும் நான் ஜெயகாந்தன் கதைகளை, புதுமை பித்தன் கதைகளை, கு அழகிரிசாமி கதைகளை படிச்சுட்டு அந்த கதை உலகில் லயிச்சு போயிருந்ததுனால கதை எழுத முடியும்னு நம்பல. ஆனால் தீக்காசி சொல்கிறேன், எனக்கு தெரியாது நீ கதை எழுதுற, நான் இது வரைக்கும் கதையே எழுதலை, அதனால என்னடா இனிமே எழுது, என்ன எடுத்துக்க, நானும் முதல்ல விமர்சனம் தான் எழுதினேன், நாடக விமர்சனம், சினிமா விமர்சனம் எழுதினேன், நான் கதை எழுதலையா, ஒன்னாலும் முடியும் என்று ஒரு சிறு பொறியை கந்தர்வன் மனசுல பத்த வச்சுட்டு போறாரு. கந்தர்வன் எழுதுறாரு அவரோட முன்னுரையில, ஒரு பத்து நாள் எனக்கு தூக்கமே வரல, படுத்திருக்கும் போதெல்லாம் தீக்காசி பக்கத்தில் உட்காந்து கதை எழுதிட்டியா கதை எழுதிட்டியான்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சு. ஆனாலும் கூட்டம் நடக்க போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு சின்ன ஒரு பொறி கிடைச்சிது. என்னன்னா, கிராமங்களில் பார்த்துருக்கேன், சனி போனம் தனியாக போகாது அப்படிம்பாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு யாராவது இறந்துட்டா என்ன பண்ணுவாங்க, அந்த பாடையிலேயே ஒரு கோழி குஞ்சை கட்டி விட்டு கொண்டு போகிறது கிராமப்புறங்களில் வழக்கம். அந்த ஐடியா அவருக்கு தோணுது. அதை கதையா எழுதணும்னு எழுதி எழுதி பார்க்குறா, எழுத முடியல. என்ன பிரச்சனைனா, சென்னை மொழியில எழுதுறாரு. ஏன்னா சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இந்த கதையை படிக்கிறோம் அப்படின்னு சென்னை மொழியில் எழுதி பார்க்குறாரு, அவருக்கு வரல. அப்போ தான் தீக்காசியை சந்திக்கிறார் ஒரு நாள். நீங்கள் பாட்டு கதை எழுதுன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு தூக்கமும் வரல, ஆனால் ஒரு நாட் கிடச்சிருச்சு, நான் கதை எழுதலாம்னு எழுதுறேன், வரமாட்டேங்க, எப்படிடா எழுதுறேன்? ஆனால் சென்னை மொழியில் எழுதாத, நீ எந்த ஊருக்காரன்?
ராமநாதபுரம் பரமக்குடி தானே, ஓ மொழியில் எழுது என்கிறார். அன்றைக்கு இரவே உட்கார்ந்து கந்தர்வன் எழுதிவிட்டு அவர் முன்னுரையில் சொல்றாரு, நான் அந்த மக்கள் எழுத்தாளர் சந்தத்தில் வாசிக்க போகிற வரைக்கும் அந்த கதையை திருத்தி திருத்தி எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்படி கந்தர்வன் எழுதிய முதல் சிறுகதையான சனிப்பிணம் என்கிற சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தாமரை இதழில் வெளியானது. இது நான் உதாரணத்துக்கு சொன்ன ஒரு எழுத்தாளர். இப்படித்தான் பொன்னீலன், பிரபஞ்சன், ப ஜெயபிரகாசம் போன்ற இன்றைக்கு நாம் எழுத்தாளுமைகளாக கொண்டாடி இருக்கிற பல எழுத்தாளர்களையும் வளர்த்த பெருமையும் சிறப்பும் தீக்காசிக்கு இருக்கு. பொன்னீலன் ஒரு அழகான சிறுகதை எழுதுறாரு, தாமரைக்கு கொடுக்குறாரு. தாமரையின் பொறுப்பாசிரியர் நம்ம தீக்காசி ஐயா. படிக்கிறாரு, கதை ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல கதை சொல்றாரு. உன் கதையை நான் பிரசுரிக்கிறேங்கிறாரு. சரின்ட்டுறாரு. கதை பிரசுரமாகுது. எதுல தெரியுமா? பிரசண்ட விகடன்ல. பொன்னீலனுக்கு ஆச்சரியம், கதை கொடுத்தது எதுக்கு? தீக்காசி பொறுப்பாசிரியராக இருக்கிற தாமரை இதழுக்கு. கதை பிரசுரமானது பிரசன்ன விகடன்ல. போய் கேட்கிறாரு, என்னங்கய்யா தாமரைக்கு கொடுத்தேன் போய் அதை போட்டு, அது ரொம்ப நல்ல கதை, தாமரையில் போட்டால் கொஞ்சம் பேர் தான் படிப்பாங்க, ஆனால் பிரசண்ட விகடனில் வந்தால் நிறைய வாசகர்கள் படிப்பார்கள், நீ தாமரைக்கு வேறு கதை கொடு என்று சொல்கிற அந்த மனம் இருக்குல்ல, அதுதான் தீக்காசியின் மனம். அந்த மனம் இன்றைய இலக்கியவாதிகளுக்கு இருக்கிறதா என்றால் முற்றிலுமாக இல்லை என்பதற்காக தான் இளம் எழுத்தாளர்களுக்கான அவர் தீக்காசி என்று ஒரு தனி தலைப்பிட்டு பேசுகிற வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இது கந்தர்வன் தலைமுறை. அடுத்து என்னோட தலைமுறை. நான் சொன்னது மாதிரி தொண்ணூறுகளில் நான் எழுத வர்றேன். அந்த நேர்காணலை படித்து விட்டு தீக்காசி எழுதுறாரு. நம்ம தான் சும்மா இருக்க மாட்டோம்ல. அடுத்து தீக்காசிக்கு நான் ஒரு கடிதம் போடுறேன், என்னோட நேர்காணல் நன்றாக இருக்கிறது என்று சொன்னீர்கள், உங்களை ஒரு நேர்காணல் செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதுறேன். தீக்காசி எனக்கு பதில் போடுறாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? இது மாதிரி நான் என் சொந்த ஊர் புதுக்கோட்டை, நான் காரைக்குடியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். உடனே தீக்காசி பதில், நீங்கள் சொந்த ஊர் அது படிக்கிறது இங்கே இவ்வளோ தூரம் வர முடியாது, போக்குவரத்து செலவாகும், வேணா கேள்விகளை எழுதி அனுப்புங்க, நான் பதில்களை அனுப்புகிறேன். எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. என் புத்தியில் அது வரைக்கும் நேர்காணல்னா நேரில் எடுக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்கய்யா. அப்போ தான் முத முதல்ல கேள்விகளை அனுப்பி பதில்களையும் வாங்க முடியும். இன்றைக்கி அப்படி தான் நேர்காணல் எல்லாமே வந்துட்டு இருக்கு. யாரும் யாரையும் நேரில் பார்க்கல, செல்போன் வழியாக எடுக்கப்படுகிற பேருக்கு தான் நேர்காணல் வந்துட்டு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறுகள்லேயே நான் நேர்காணலுக்கான கேள்வியை தீக்காசிக்கு அனுப்புகிறேன். அழகான அவரோட முத்து முத்தான கையெழுத்தில் அஞ்சு பக்கங்கள் அந்த நேர்காணல் அனுப்புகிறாரு. அது வந்து அந்த இளைஞர் முழக்கம் இதெல்லாம் தொண்ணூறுகளில் வந்தது. நான் அறிந்த வகையில் முதன் முதலாக தீக்காசி என்கிற பெயரை சொல்லும் போதெல்லாம் நம் உள்ளத்தில் உருக்கொள்கிற அந்த பஞ்சசீல கொள்கை இருக்குல்ல, அதை முதன் முதலில் அவர் பதிவு செய்த இதழ் இளைஞர் முழக்கம் இதழ். அந்த ஆறு ஏழு பக்க நேர்காணல்ல பஞ்சசீல கொள்கைனா என்ன, தமிழில் அதன் தேவை இன்றைக்கு எப்படியாக இருக்கிறது என ரொம்ப அழகா கோடிட்டு காட்டியிருந்தார். அப்படி எழுதுகிற எழுபதுகளில் எழுத வந்த, தொண்ணூறுகளில் எழுத வந்த, ஏன் இரண்டாயிரம் வரை எழுத வந்த மூன்று தலைமுறைகளுக்குமான இளம் எழுத்தாளர்களை வளர்த்தெடுக்கிற ஒரு பணியை தனது ஆகச்சிறந்த செயல்பாடாக செய்தவர் தான் தீக்காசி அவர்கள்.
உதயசங்கர் அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, வெறும் பத்தொன்பது கவிதைகளை எழுதியவர் தீக்காசி என்றார். உண்மைதான், வெறும் பத்தொன்பது கவிதைகளை எழுதினார். ஒரு பத்து இருபது சிறுகதைகளை எழுதினார், சில பத்து இருபது விமர்சனங்களை எழுதினார், மொத்தமே முப்பது நூல்களை போட்டார். ஆனால் அந்த தீக்காசி தான் தமிழில் பல்லாயிரம் இளைஞர்கள் எழுத்தாளர்களாக வருவதற்கு வழிகாட்டினார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தீக்காசி எழுதியிருந்தால் இன்னும் ஒரு பத்து இருபது புத்தகங்கள் கூட எழுதியிருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி இளையவர்கள் எழுதுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தட்டி தட்டி கொடுத்து வளர்த்தார். நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பதினெட்டு புத்தகங்களை படிச்சேன்ல, அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து புத்தகங்கள் தமிழில் முதல் தொகுப்பை வெளியிட்ட ஆளுமைகளுக்கான புத்தகம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தர் எழுதி அறிமுகமான பிறகு முன்னுரை எழுதுவது என்பது இயல்பு, எல்லாருமே எழுதுவாங்க அவங்களோட புத்தகத்தை படிச்சானா. முதல் தொகுப்பு தந்த ஒருத்தரோட புத்தகத்தை உட்கார்ந்து படிச்சுட்டு அதில் உள்ள நிறை குறைகளை கோடிட்டு காட்டுவது என்கிற மனசு என்பது ரொம்ப பெரிய மனசு. உண்மையில் இன்றைக்கெல்லாம் நான் முன்னுரை எழுதுறேன்னா எனக்கு கூட நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து மூ முருகேஷ் கிடையாது முன்னுரை முருகேஷும்பாங்க. எனக்கு அதில் எந்த கூச்சமும் வெக்கமும் இல்லை. எனக்கு எது எழுத வருதோ அதை நான் எழுதுறேன். ஒருவேளை எனக்கு முன்னுரை தான் ஒழுங்காக எழுத வருதுன்னா அதை எழுதுறேங்கிற மாதிரி தான் அந்த தீக்காசி போட்டு தந்த அடித்தடத்தில் தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் முன்னுரைகள் எழுதி கொண்டிருக்கோம். அப்படி இளையவர்களின் எழுத்துக்களை படிப்பது, அதில் உள்ள நிறைகுறைகளை சுட்டி காட்டுவது, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் எழுத்துக்களை படித்துவிட்டு அதை பற்றி கருத்து சொல்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து மௌன பூசாரிகளாக தான் நிறைய இலக்கியவாதிகள் இருக்காங்க. ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு ஒரு வருஷம் கழிச்சிட்டு படிச்சிங்களான்னு கேட்டால் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அதாவது ஒருவேளை படிச்சுட்டேன்னு சொல்லிட்டா இவங்களை பெரிய ஆளாக நினைச்சிருவாங்கன்னு நினைச்சிட்டு பார்த்தேன் என்று சொல்கிற பல பக்குவமில்லாத பல எழுத்தாளர்கள் நிறைந்திருக்கிற இந்த tamil சூழலில் தான் நாம் எழுதுகிற சிறு பத்திரிகையில் எழுதுகிற கவிதைகளை கூட படித்துவிட்டு அதற்கு அவர் எழுதி கொண்டே இருந்தார். தொடக்கத்தில் இன்னைக்கு நிகழ்வின் தொடக்கத்தில் பேரா சொன்னார், அன்பு கவிஞர் கல்யாண்ஜியும் சொன்னாங்க, இந்த நிகழ்வின் அழைப்பிதழ், இந்த நிகழ்வின் பதாகையெல்லாம் ஒரு அஞ்சலட்டையில் இருந்திருந்தால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு. அஞ்சலட்டை என்பது ஒரு அடையாளம் தான். தீக்காசி அவர்களும் வள்ளிக்கண்ணனும் இறக்கும்போது ஒரு நண்பர் ஒரு கவிதை எழுதியிருந்தார். வள்ளிக்கண்ணன் இறந்த போது எழுதினார், அஞ்சலட்டையின் ஒரு பக்கம் கண்ணீர் வடித்தது, தீக்காசி இறந்த போது அஞ்சலட்டையின் இன்னொரு பக்கமும் கண்ணீர் வடித்தது அப்படின்னு அஞ்சலட்டையை போட்டு ரெண்டு பக்கமும் கண்ணீர் சொட்டுவது போல ஒரு நண்பர் முகநூலில் போட்டிருந்தார். அப்படி அஞ்சலட்டை என்பதை ஒரு இலக்கிய பரிவர்த்தனையாக வளர்ந்து வருகிற எழுத்தாளர்களை பாராட்டுவதற்கான ஒரு தளமாக பயன்படுத்தியவர் தான் தீக்காசி அவர்கள். அதை விட தீக்காசி எனக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தன்னை சந்திக்க வருகிற எல்லோரிடமும் உரையாடுவதற்கான ஏராளமான விஷயங்களை வச்சிருந்தார். நான் தீக்காசியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இதே மேத்திதா இந்து மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் நான்காவது ஐந்தாவது மாநாடுன்னு நினைக்கிறேன். அப்போ தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலாளர் நடத்துகிறாரு. அப்போ வரும்போது முதல் முதலாக சந்திக்கிறேன். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் திருமணமான பிறகு எனது இணையரின் சித்தப்பா இங்கே தான் இருந்தாங்க, சுத்தமல்லி. அவரை பார்க்க வந்திருந்தோம். அப்போ ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுறோம், ஐயா இது மாதிரி வந்திருக்காங்கய்யா, உங்களை பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா நாலு மணிக்கு அவர் வர்றாரு, அஞ்சு மணிக்கு இவங்க வர்றாங்க, நீங்கள் வேணா ஒரு ஆறு மணிக்கு வர முடியுமா? நீங்கள் எப்போ வேணாலும் வர்றாங்க. ஏன்னா ஆறு மணிக்கு போகிறோம், பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தட்ட நான் ஆறு மணிக்கு சொன்னவங்க வந்துட்டாங்க, நம்ம முடிச்சுக்கலான்னாரு. நம்ம ஒன்றும் பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அந்த நேரம் மதிப்பு கரெக்டாக சொல்கிறார் ஐயா. ஆறு மணிக்கு அவங்களுக்கு சொன்னால் முடிச்சுக்கலான்ட்டார், சரின்ட்டார். என்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறாங்க. அப்போ தான் அந்த ஹைக்கூவில் எழுதிக்கிட்டு இருந்தோம். இன்னமும் கூட நம்மளை ஹைக்கூவில் நம்மளே ஏற்றுக்கல, ஹைக்கூவை ஏற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா ஹைக்கூ என்பது மூன்று வரி கவிதை. தமிழில் ஒரு வரி கவிதை இருக்கிறது ஆத்திச்சூடி, ஒன்னே முக்கால் வரியில திருக்குறள் இருக்கிறது, மூன்று வரியில சிந்தல் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த கவிதைகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு ஹைக்கூக்கு இருக்கிறது. ஹைக்கூ கவிதை என்கிற ஜப்பானிய கவிதை வடிவம், அதுதான் ஆகச்சிறந்த கவிதை வடிவம் என்று நானும் சொல்லவில்லை, ஹைக்கூ எழுதுகிற யாரும் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட சில படைப்பாளிகளுக்கு ஹைக்கூ மீது ஒரு பெரிய ஒவ்வாமை இருக்கு. அது என்ன ஒவ்வாமைன்னு தெரியல. நம்மளையெல்லாம் வளைச்சு வளைச்சு அடிச்சாளுங்களையெல்லாம் எனக்கு நிறைய பேர் தெரியும். நான்லாம் ஒரு காலத்தில் ஹைக்கூ எழுதும்போது எங்கேயாவது நிகழ்ச்சியில் போய் சாப்பிட உட்காந்துன்னு வச்சுங்களேன், இவருக்கு மூணு இட்லிக்கு மேலே வைக்காதீங்க, இவர் ஹைக்கூ கவிஞருமாங்க. நம்ம கொல்ல பசியில் உட்காந்துருப்போம், கிண்டல் பண்ணுறாங்களா நம்மளை, பரவாயில்லன்னு விட்டுடலாம். அதே மாதிரி நண்பர்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து போனால் நீங்கள்லாம் ஹைக்கூ கவிஞர்கள், மூணு பேருக்கு மேலே சேர்ந்து போகக்கூடாது அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு திருமணம் நடந்தது. நான் பகுத்தறிவு சுயமரியாதை திருமணம் பண்ணிட்டேன், தாலி கட்டில் மாலை மாற்றிட்டேன். ஒரு நண்பர் கல்யாணம் முடிச்சு போய் கடிதம் எழுதினார், ஹைக்கூ கவிஞருக்கு கல்யாணம் கடைசி வரை போடவே இல்லை, மூன்று முடிச்சு அப்படின்னு கவிதை எழுதினார். இப்படி இந்த மூன்று வரி மூன்று மடிச்சு மூன்று இட்லின்னு நம்மளை எல்லாம் கிண்டல் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கப்பட்ட மனநிலையில தான் நான் போய் ஐயாவை பார்க்குறேன். தொண்ணூற்றி எட்டில் தீக்காசி ஐயா, தீக்காசி ஐயா சொல்ல உனக்கு என்னதான் பிரச்சனைங்கிறாரு. இல்லைங்க எனக்கு அந்த ஹைக்கூங்கிற கவிதை வடிவம் பிடிச்சிருக்கு, அதை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்னாரு. எழுது. இல்லைங்க எல்லாரும் கிண்டல் பண்ண பண்ண தான் செய்வான், நீ எழுதுறது உனக்கு பிடிச்சிருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு, நீ எழுது. அவன் சொல்றான் இவன் சொல்றாங்கிறது பார்த்தீங்கன்னா உன்னால் எழுத முடியாது, நீ எழுதி கொண்டே இரு. ஒரு இலக்கிய வடிவம் சரியானதென்றால் அது காலத்தால் நிலைத்து நிற்கும், எழுது என்று எனக்கு ஆறுதலையும் தேர்தலையும் கொடுத்த அந்த ஒற்றை குரல் தீக்காசியின் குரல். அதற்கு பிறகு நிறைய பேர் பாராட்டினாங்க. இன்றைக்கு ஹைக்கூ என்பது தமிழின் தவிர்க்க முடியாத ஒரு கவிதை வடிவமாக வந்திருக்கு. அப்படி எனக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தவர் ஆறரை மணி ஆயிடுச்சு, நம்ம முடிச்சுக்கோம் போதும், அடுத்து வெண்ணிலாட்டை பேசுறேன்னாரு. என்ன ஐயா இப்படியெல்லாம் டைம் போட்டு வச்சிருக்காங்க, அடுத்து வெண்ணிலாட்டை பெண்ணியத்தை பற்றி நீ என்னமா நினைக்கிறேங்கிறாங்க. வெண்ணிலா அப்போ தான் எழுத வந்த காலம். ஏன்னா திருமணத்துக்கு பிறகு தான் அவங்க நிறைய எழுத ஆரம்பிச்சாங்க. அதற்கு முன்னாடி ஒரு பத்து இருபது கவிதைகள் தான் எழுதியிருந்தாங்க. அவங்க சில கருத்துக்கள் சொல்றாங்க, அவருக்கு சொல்றாரு பெண்ணியம் என்கிற ஒரு முக்கியமான கருத்தாயுதம், குறிப்பாக ஆண்களின் புரிதலை விடவும் பெண்கள் அதில் நீங்கள் எழுத வந்தீங்கன்னா இன்னும் அதுக்கான வீச்சையும் அதற்கான விரிந்த தளத்தையும் உருவாக்க முடியும். ஆகவே பெண்ணியம் சார்ந்து நீங்கள் எழுதுங்கள் என்று என் கையில் ஹைக்கூவையும் வெண்ணிலாவின் கையில் பெண்ணியத்தையும் கொடுத்தவர் ஐயா தீக்காசி என்பதை நன்றியோடு இந்த மேடையில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி இளைஞர்களின் ஒவ்வொரு படைப்புகளையும் பார்த்து அதில் உள்ள நிறைகுறைகளை சொல்வது கூட பாராட்டுவது என்பதிலே ஒரு பக்குவம் வேணும். சில பேர் சொல்லுவாங்க எல்லாத்தையும் இல்லை இல்லை எல்லாத்தையும் பாராட்டல, அது தவறான ஒரு செய்தி. பாராட்டினார், குறைகளையும் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு நான் படித்த புத்தகங்களில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் பாராட்டி இருந்தால் ஒரு பக்கம் என்ன மாற்றம் இந்த படைப்பில் வேண்டும், உன்னோட அடுத்த இலக்கு, உன்னோட எழுத்தின் பயணம் எதை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்பதை கோடிட்டு காட்டும் வகையில் அந்த அணிவுரை சொல்கிற ஒரு பக்குவமும் தீக்காசி கையில் இருந்தது. இதற்கெல்லாம் எது காரணமாக இருந்திருக்கும் என்று நான் ஒரு வாசகனாக, தீக்காசியின் மாணவனாக யோசிப்பது என்னவென்றால், மிக இளைய வயதிலேயே தாயையும் தந்தையும் இழந்தவர் தீக்காசி. நமக்கெல்லாம் தெரியும், ஏழு வயதில் அப்பா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு இரண்டு ஆண்டுகள் அம்மா இறக்குறாங்க. தாத்தாவின் அரவணைப்பில் வளர்ந்த தீக்காசி புதியவர்களையும் இளையவர்களையும் வளர்ப்பதன் மூலமாக தான் ஒரு tamil இலக்கிய போக்கில் அடுத்த தலைமுறைக்கான எழுத்தாளர்களை உருவாக்க முடியும் என்று திடமாகவும் உறுதியாகவும் நம்பினார். அந்த வகையில் தான் தொடர்ந்து அவர் தனது எழுத்து பயணத்தை தொடங்கினார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இடதுசாரி அமைப்பைச் சேர்ந்தவர்கள், இடதுசாரி எழுத்தாளர்கள், அவர்களை மட்டும் கொண்டாடினார் தீக்காசி என்பதும் தவறான செய்தி. தீக்காசி எழுத்தாளர்களை பார்க்கவில்லை, எழுத்தை பார்த்தார். அதனால்தான் தாமரை இதழில் அவர் பொறுப்பாசிரியராக இருந்தபோது யாரும் செய்யாத சில இடதுசாரி பத்திரிகைகள் கூட செய்ய தயங்கிய சில விஷயத்தை மிகவும் துணிச்சலாக செய்தார். அதில் ஒரு ரெண்டு விஷயத்தை கோடிட்டு காட்டலாம் என்று விரும்புகிறேன். ஒன்று, நமக்கெல்லாம் தெரியும், தி ஜானகிராமன் சௌந்தரிய உபாசகன் என்று சொல்லி முற்போக்காளர்களால் கடுமையான கண்டன கண்டனத்துக்கு விமர்சிக்கப்பட்டவர். அந்த சௌந்தரிய உபாசகன் என்று சொல்லப்பட்ட தி ஜானகிராமன் அம்மா வந்தாள் என்கிற ஒரு அற்புதமான நாவலை எழுதுகிறார். அந்த காலத்தில் அனைவராலும் பாராட்டப்பெற்ற ஒரு எழுத்து. அப்படிப்பட்ட ஒரு நாவலை எழுதிய தி ஜானகிராமனை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக தாமரை இதழின் அட்டையில் தீஜாவை பதிப்பித்தவர் தீக்காசி அவர்கள். பெரிய விஷயம். நிறைய பேர் ரொம்ப ஆச்சரியமாக, எப்படி நீங்க தீஜா படத்தை போய் தாமரையில் போட்டீங்க என்று கேட்டபோது அவர் எழுதிய அம்மா வந்தாள் என்கிற ஒற்றை நாவலுக்காகவே கொண்டாடப்பட வேண்டிய ஆளுமை அவர், அதனால போட்டேனார். அதே மாதிரி இன்னொரு பக்கம் தமிழில் புதுக்கவிதை என்ற ஒரு புதிய கவிதை வீச்சு வந்து அது வானம்பாடி கவிதை இயக்கமாக பரிணமித்திருந்த சூழலில் புதுக்கவிதையிலேயே புதுக்கவிதையை கிண்டல் செய்த நவீன கவிஞர்களும் தமிழில் வந்தார்கள். அவர்களில் ஒருவர் தான் ஞானக்கூத்தன். உங்களுக்கெல்லாம் தெரியும், எனக்கும் தமிழ்தான் மூச்சு, அதை பிறன்மேல் விடமாட்டேன் என்று அவர் மூச்சை தவிர எல்லா மூச்சையும் விட்டவர் ஞானக்கூத்தன். நல்ல கவிஞர், தனிப்பட்ட முறையில் நல்ல கவிஞர். இப்படியான சில இடதுசாரி இலக்கியத்திற்கான எதிர் விமர்சனங்களை கவிதையிலேயே வைத்தவர் தான் ஞானக்கூத்தன். ஆனால் அந்த ஞானக்கூத்தனை பற்றி தாமரை இதழில் அந்த அந்த காலகட்டத்தில் வேறு எந்த சிறு பத்திரிகையிலும் வராத அளவுக்கு மிகவும் விரிவான ஆழமான ஒரு கட்டுரையை தாமரை இதழில் ஞானக்கூத்தனுக்காக இடம்பெற செய்தவர் தீக்காசி. இந்த இரண்டு விஷயங்களுமே தீக்காசி என்பவர் எப்போதும் நபர்களை கொண்டாடுபவர் அல்ல, இலக்கியத்தை கொண்டாடுபவர் என்கிற இரண்டு விஷயங்களுக்கான பதிவு. இந்த இளம் எழுத்தாளருக்கானவர் தீக்காசி என்கிற தலைப்பில் பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி இங்கு வந்திருக்கிற இளம் தங்கைகள், நீங்கள் தீக்காசி என்கிற அந்த மூன்று எழுத்தின் சிறப்பை அவரது ஏதாவது ஒரு புத்தகத்தின் வழியாக உங்கள் வாசிப்பை தொடங்குவதற்கு இந்த நாள் பயனளிக்கும் என்கிற எளிய அறிமுகத்தோடு இன்னொரு ஒரே ஒரு செய்தியை சொல்லணும். தீக்காசி என்றாலே ஏதோ nellai என்கிற ஒரு குறுகிய வட்டத்தோடு பொதுவாக பார்க்கப்படுகிறார். கண்டிப்பாக அது இல்லை.
இப்படி நடத்தப்படுகிற தீக்காசி நூற்றாண்டு விழா tamilnadu முழுக்க நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. குறிப்பாக tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் தலைவர்கள், கலை இலக்கிய பெருமன்றத்தின் தலைவர்கள்லாம் வந்திருக்கீங்க. நானும் தாமியசா காரன் என்பதால் உரிமையோடு சொல்கிறேன், வருகிற நாட்களில் தீக்காசி இந்த நூற்றாண்டு விழாவை tamilnadu முழுக்க இந்த அமைப்புகள் நடத்த வேண்டும். ஏனென்றால் இடதுசாரி இலக்கியத்தை பரந்த தளத்தில், விரிந்த தளத்தில் கொண்டு சென்றதோடு இளையவர்களையும் அந்த இலக்கியத்தின் பக்கலாக ஈர்த்த மகத்தான ஆளுமை தீக்காசி என்பதால் அவரது நூற்றாண்டு விழா நெல்லையோடு சுருங்கி விடாமல் மற்ற ஊர்களிலும் நடைபெற வேண்டும் என்கிற ஒரு எளிய வேண்டுகோளை இந்த நிகழ்வின் வாயிலாக வைத்து இந்த சிறப்புமிக்க கருத்தரங்களை நானும் பங்கேற்க வாய்ப்பளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே வரிசையில் கொடுக்கலாமா?